தனிமரத் தோப்பு இந்த நாவல் S L நாணு அவர்களால் எழுதப்பட்டு சாவித்ரி ஃபவுண்டேஷனால் வெளியிடப்பட்டிருக்கிறது. சாவித்ரி ஃபவுண்டேஷனோட பதிப்பாளர் JB என அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படும் ஆடிட்டர் ஜே பாலசுப்ரமணியன் அவர்கள். அவர்கள் இதை பற்றி சொல்லும் பொழுது, சாவித்ரி அம்மாள் இல்லை என்றால் இந்த பாலசுப்ரமணியன் கம்பீரமாக பல பொறுப்புகளை வகிக்க முடியாது. ஒரு ஆடிட்டராக நான் உருவாக என் அம்மா செய்த தியாகங்களை நான் என்றும் மறக்க மாட்டேன். டைப் செய்து அதன் மூலம் பிழைப்பை நடத்திய என் அப்பாவின் வேர்வை துளிகள் ஒவ்வொரு நாளும் என் கண்முன்னாக வந்து நின்று பல கதைகளை சொல்லும். வாழ்க்கையில் முன்னேற துடிப்பவர்களுக்கு உழைப்பு மட்டும்தான் தாரக மந்திரம் என்பதை சொல்லாமல் சொல்லியவர் என் தகப்பனார். எனவேதான் இந்த நூலை சாவித்ரி ஃபவுண்டேஷன் தயார் செய்யும் பொழுது அதனை எனது தாய் தந்தையருக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று இந்த நாவலின் ஆசிரியர் நாணு அவர்களிடம் கேட்டுக்கொண்டேன் என்கிறார். இந்த நாவலின் ஆசிரியர் S L நாணு அவர்கள் சிறந்த கதாசிரியருக்கான விருது, சிறந்த வசனகர்த்தாவிற்கான விருது, சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான விருது, சிறந்த இயக்குனருக்கான விருது, நாடக சேவைக்கான கௌரவ விருது என பல விருதுகளை வாங்கி குவித்தவர். பதிப்பாளர் JB சொல்கிறார், ஒரு நாள் சில வாழ்க்கை சம்பவங்களை சொல்லி ஒரு கதையாக நாணுவிடம் விவரித்து கொண்டிருந்தேன். என்னுடைய கதையை கேட்டு அதில் மிகவும் லயித்து போனார் நாணு. சார், நிறைய கற்பனைகளை சேர்த்து ஒரு அழகான நாவலாக நீங்கள் சொன்ன கதையை உருவாக்கலாம் என்று என்னிடம் விண்ணப்பித்து கொண்டார். நானும் சரி என்றேன். அப்படி உருவானதுதான் இந்த நாவல் என்கிறார். பல கற்பனை கதாபாத்திரங்களோடு நிஜமான சம்பவங்கள் சிலவற்றையும் சரியான அளவில் கோர்த்து மிக நேர்த்தியாக சொல்லி நாவலாக்கியிருக்கும் திரு நாணு அவர்களை மனதார பாராட்டுகிறார் JB அவர்கள். இந்த நாவலை படித்துவிட்டு JB, நாவல் ரொம்ப நன்றாக சரளமான நடையில் செல்கிறது, எனது பாராட்டுக்கள் என சொல்லிய பிரபல எழுத்தாளர் சிவசங்கரி அம்மா அவர்கள் இந்த நாவலின் தலைப்பை தனிமரம் தோப்பிலிருந்து தனிமரத்தோப்பு என்று மாற்றினார்கள் என்றும் JB அவர்கள் குறிப்பிடுகிறார். கதைக்கு வாழ்த்துரை வழங்கியுள்ள கலைமகள் ஆசிரியர் கீழாம்பூர் சங்கர சுப்பிரமணியன் அவர்கள், வார்த்தைகளை வைத்துக்கொண்டு மட்டும் விளையாடாமல் நல்ல கதாபாத்திரங்களை தேர்வு செய்து ஒரு உண்மை கதையை கற்பனை கலந்து நகர்த்தி கத்தி மேல் நடந்து அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார் நூலாசிரியர் நாணு என்று குறிப்பிடுகிறார். மூல கதையை சொன்னவர் அன்பு நிறைந்தவராக இருக்க வேண்டும், அன்புக்கு ஏங்குபவராக இருக்க வேண்டும் என்பது இந்த நாவலை படிக்கும் பொழுது தெரிவதாகவும் அவர் சொல்கிறார். இப்போ கதையை பற்றி பார்க்கலாம். கதையோட கதாநாயகன் விஸ்வம் ஒரு பாரம்பரியமான அன்பான குடும்பத்தில் பிறந்தவன். அன்பு நிறைந்த அவன் குடும்பத்தில் வறுமையும் சூழ்ந்திருந்தது. பிகாம் படிப்பில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெறுகிறான் விஸ்வம். மேலே படிப்பதா இல்லை குடும்ப சூழ்நிலை கருதி வேலைக்கு போவதா என்ற தடுமாற்றம் அவனுக்கு. நாள் முழுவதும் விடாமல் டைப் அடித்து டைப் அடித்து சோர்ந்து போயிருக்கும் அப்பாவை பார்க்கும் போதெல்லாம் அவன் மனசு உறுத்துகிறது.
அம்மாவின் தளர்ந்த தோற்றமும் உடல் நலக்குறைவும் அவனை பயமுறுத்துகிறது. அம்மா லலிதா கோயில் கோயிலாக சென்று சுற்றி வருகிறார். அப்பாவின் ஓயாத உழைப்பு. இதற்கு நடுவே அப்பா தன் குடும்ப நண்பரான செட்டியாரிடம் விஸ்வத்தை அனுப்பி வைக்கிறார். விஸ்வம் செட்டியாரை போய் சந்திக்க செட்டியார் அவனுக்கு வேலையை பழக்கி வைப்பதுடன் அவனுடைய மேற்படிப்பு செலவையும் ஏற்கிறார். தன்னுடைய நண்பரான சந்திரசேகர் எனும் ஆடிட்டரிடம் சிஏ படிப்புக்கான பயிற்சி பெற தன் சொந்த சிபாரிசில் அனுப்பி வைக்கிறார். இதற்கிடையில் அம்மா லலிதாவும் அப்பா சிவராமனும் விஸ்வத்திற்காக சுசிலா என்ற பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைக்கிறார்கள். படிப்பு முடித்து விஸ்வம் ஒரு நல்ல வேலையில் அமர்கிறான். குடும்பம் தெளிந்த நீரோடையாக செல்கிறது. அவனுக்கு ஒரு மகனும் மகளும் பிறக்கிறார்கள். குழந்தைகள் இருவரும் வளர்ந்து பெரியவர்களாகி மேற்படிப்பு, திருமணம் என லண்டனில் செட்டில் ஆகிறார்கள்.
திடீரென்று ஒரு நாள் மகன் லண்டனிலிருந்து தன் மனைவியுடன் கிளம்பி வந்து அம்மாவை தன்னுடன் அழைத்துச் செல்ல, சுசீலாவும் எந்த ஒரு கேள்வியும் இல்லாமல் கணவரை பிரிந்து செல்கிறாள். விஸ்வம் எவ்வளவு எடுத்து சொல்லியும் கேளாமல் சுசீலா அப்படி புறப்பட்டது விஸ்வத்திற்கு ஆச்சரியத்தை கொடுக்கிறது. நீங்கள் எனக்கு செஞ்ச துரோகமெல்லாம் போதும், இனிமேலும் உங்களோட வாழ விரும்பலை என்னும் சுசீலாவின் வார்த்தைகளால் விக்கித்து போகிறார் விஸ்வம். தான் என்ன பாவம் செய்தோம், என்ன தவறு செய்தோம் என்று புரியாமலேயே குடும்பத்தை பிரிய நேருகிறது விஸ்வத்திற்கு.
தன் இளமை காலத்தில் வறுமையை ருசித்த விஸ்வம் பிற்காலத்தில் மிகப்பெரிய செல்வந்தராக உயர்கிறார். அத்தகைய நேரத்தில்தான் குடும்பத்தில் பிரிவு ஏற்படுகிறது. புகழ்பெற்ற ஆடிட்டராகவும் மிகப்பெரிய செல்வந்தராகவும் ஆகிவிட்ட விஸ்வம் தன் அம்மாவின் பெயரில் லலிதா ஃபவுண்டேஷன் எனும் ஒரு ஃபவுண்டேஷனை ஆரம்பிக்கிறார். அதன் மூலம் எத்தனையோ இல்லங்களில் விளக்கேற்றியும் வைக்கிறார். குடும்பம் ஒன்று சேர்ந்ததா? விஸ்வத்தின் வாழ்க்கை பயணம் எந்த திசையில் பயணித்தது என்பதை அறிய தனிமரத்தோப்பு நாவலை மறக்காமல் படியுங்கள்.
ஒரு அத்தியாயம் ஃப்ளாஷ்பேக், ஒரு அத்தியாயம் நிகழ்காலம் என அன்றும் இன்றும் பயணிக்கிறது ஒவ்வொரு அத்தியாயமும். இருந்தாலும் சிறிதும் சோர்வு தட்டாமல், சிறிதும் குழப்பமில்லாமல் செல்கிறது கதையின் நடை. கதையில் வரும் செட்டியார் கதாபாத்திரமும் பாட்டி கதாபாத்திரமும் இப்படி ஒரு கதாபாத்திரங்கள் உண்மையில் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் நம்முடன் என்று ஏங்க வைக்கிறது. எல்லோருக்கும், குறிப்பாக பெண்களுக்கும் இந்த நாவல் மிகவும் பிடிக்கும். அந்த கால லக்ஷ்மி, அனுத்தம்மா ஆகியவர்களின் நடையைப் போல விரசமில்லாத, எங்கேயும் முகம் சுளிக்க வேண்டாத அழகான குடும்ப நாவல் இது. கடைசியாக விஸ்வம் எடுக்கும் முடிவு மனிதர்களின் எண்ணங்களை உன்னத நிலைக்கு அழைத்துச் செல்லும் அளவிற்கு மிகவும் உயர்வானது. நேர்மறை சிந்தனைகளும் நல்லெண்ணங்களும் நிரம்பிய கதை இது.
பழிப்பாவங்களுக்கு ஆட்பட்டாலும் தன் வழி மாறாமல் நடைபோடும் விஸ்வத்தின் கதாபாத்திரம் எளிதில் மறக்கக்கூடியதல்ல. இந்த அருமையான கதையை சுவை குறையாமல் எழுதிய S.L நாணு அவர்களுக்கும் மூலக்கதை தந்த JB என அழைக்கப்படும் திரு ஜே பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.